முடியலங்க என்னால டெலிவிஷன்ல அழுகணும்னு அசிங்கமா இருக்கு.
Come on.
இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள டே ஒன்ன வந்த கண்டஸ்டன்ஸ்னாலதான் பல பிரச்சனைகள், பல சண்டை, பாக்குறதுக்கே தலைவலியா இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணி எப்படா ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா, இந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அந்த தலைவலி கூட கொஞ்சம் அதிகமாகி ஹாஸ்பிட்டல் வர போற மாதிரி ஆகி போச்சுங்க.
என்ன இலவிடாது
வழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏன் அப்படின்னம்னா அந்த டே ஒன் வந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அமைங்கிட்டாங்க. ஆனா இதுக்கப்புறம் இந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்திருக்காங்கல்ல,
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
அவங்க அந்த கண்டஸ்டன்ஸ்க்கு அட்வைஸ் பண்றாங்க பேர்ல வந்து டிசிப்ளின், டெக்கோரம், டீசென்ட் அப்படின்ட்டு நிறைய டி சொன்னாங்கல்ல, அதுல ஒரு டியும் ஃபாலோ பண்ணல.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த திவ்ய கணேஷ். சரி, திவ்ய கணேஷ் தான் அப்படி இருக்கு, மத்த இந்த சாண்ட்ராவாவது நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா அவங்களும் எனக்கு டார்கெட் வாட்டர் மெலன் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது பத்தாது, கூட கொஞ்சம் ஆடுங்க அப்படின்ட்டு வந்து நம்ம பிக் பாஸ் சாண்ட்ராக்கு ஒரு சீக்கிரம் டாஸ்க் கொடுத்து அவங்கள ஒரு பேயாட்டம் ஆட வச்சுட்டாங்க.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாள சிரிக்கி இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
ஆனா இருந்தாலும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கிறதுக்கு இந்த சீக்ரெட் டாஸ்க் ஒரு காரணம் இருந்தாலுமே அது சண்டேல பல பேர் வீட்டுக்குள்ள வந்த கெஸ்டா வந்தாங்களே அவங்களும் அழுகுற மாதிரி வந்து பல விஷயங்கள் நடந்து போச்சுங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸ் பிள்ளையும் கிள்ளி விட்டுக்குவாரு, தொட்டுலையும் ஆட்டி விட்டுக்குவாரு
அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம்
அப்படிங்கிற மாதிரிதான் வந்து சில விஷயங்களை செஞ்சிருக்காருங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லா பாத்துடலாம். அதுக்கு போறதுக்கு முன்னாடி நான் எப்பயும் கேட்கறதா, உங்க பொண்ணான கைகள்ல ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டேய் பாடி கத்துக்கலாம். இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? உங்களால எனக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு.
அதாவது முப்பத்தி ரெண்டாவது நாள் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாண்ட்ரா நான் ஒரு ஆட்டத்தை ஆட போறேன், அதான் எனக்கு ஒரு வெப்பன்ஸ் கொடுத்தீங்களா சீக்ரெட் டாஸ்க், அதாவது என்னோட வந்து என் ஹஸ்பண்டையும் சேர்த்துக்கிட்டு வந்து ஒரு டாஸ்க் பண்ண போறேன், அந்த டாஸ்க் மூலம் வந்து யாரையாவது வந்து பதவி நீக்க வைக்கணும், இல்லைன்னா வந்து பதவியை எக்ஸ்சேஞ்ச் பண்ண வைக்கணும், இல்லைன்னா அவங்க வேலையை பாக்குற வேலையை விட்டுட்டு ஐயா சாமி எனக்கு இந்த வேலையே வேண்டாம் அப்படின்ட்டு ஓட வைக்கணும், அப்படி ஒரு நிகழ்ச்சியை தான் நான் நடத்த போறேன் அப்படின்ட்டு வந்து கேமராக்கு முன்னாடி வந்து கன்ஃபர்ஸ் பண்ணிட்டு தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க.
இது நம்ம ஆட்டம், எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சா எப்படி ஆரம்பிப்பாங்க? ஏற்கனவே இந்த வீட்டுக்குள்ள வந்தவொடனே சாண்ட்ராவும் பிரச்சனை யார் அடிக்கிறாங்க? நம்ம வாட்டர் மலன் தான் அடிக்கிறாங்க. அப்பனா வாட்டர் மலன் இருந்தே ஆட்டத்தை ஆரம்பிப்போம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
பிடிக்கல, அதனால அவரு வந்து இந்த வேலையை விட்டு இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு வேலைக்கு இப்ப மாத்தி விட்டீங்க அப்படின்னா தான் நான் ஹெட் செஃபா வந்து வேலை பார்ப்பேன், இல்லைன்னா என் வேலை பார்க்க முடியாது, அவர் வந்து என்ன கேவலமா பேசுறாரு அப்படின்ட்டு வாய்க்கு வந்த புழுகுனி மூட்டை மாதிரி என்னென்னமோ அடிச்சு விட்டாங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நிக்கல்சன் ஏன் அந்த அம்மா சம்பந்தம் இல்லாம இப்படி பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, சரிங்க மேடம் நான் பார்த்து ஏதாவது பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க.
பண்றா.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அதுக்கப்புறம் நம்ம விக்கல் விக்ரம் நேரா வாட்டர்மெலன்ட்ட போய் வந்து, என்ன உங்களுக்கு நடிக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கொடுக்குறேனே, இந்த வேலையில இருந்தா உங்களால நடிக்கவே முடியாது, அதுக்கு பதில் நான் வேற ஒரு வேலை தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாரு. இதை கேட்டுட்டு நம்ம வாட்டர்மெலன் வந்து முதல் ஓகே சொல்ற மாதிரி தான் சொல்லுவாரு. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்து இதுல ஏதோ சூட்சமா இருக்கே அப்படின்னு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து கரெக்டா கேட்பாரு. அது விக்கல் விக்ரம் இல்லனே அந்த ஹெச்எஃப் சாண்ட்ரா இருக்காங்களே அவங்க வந்து நீங்க இந்த இடத்துல வேலை பார்த்தீங்கன்னா உங்களால ஸ்பீடா போய் எதையும் எடுக்க முடியாது, கெஸ்ட் போய் ஸ்பீடா சாப்பாடை கொடுக்க முடியாது, இதனால நிறைய நிறைய டிலே ஆகுதுல, அதனால வந்து இந்த வேலையை விட்டு நீங்க போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே நம்ம வாட்டர்மெலன் வந்து
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ.
என்ன சொல்றது, நான் என்னால வேலை விட்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்ட்ராங்கா நின்றுவாரு. வாட்டர்மெலனுக்கு வந்து நான் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா என்ன புரண்டாலும் அவர் ஒத்துக்கவே மாட்டாரு. ஒரு பக்கம் வந்து பார்வதி கூட சரிண்ணே இதான் உங்களுக்கு நல்ல சான்ஸ், அதை விட்டு வேலை வேலை பார்க்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டாங்க. ஆனா கண்டி கடைசி வரை வாட்டர்மெலன் ஒத்துக்கவே இல்லை. சரி என்ன பண்றது அப்படின்ட்டு விக்கல் விக்ரம் விட்டுட்டாங்க.
ஆஹா, ஆளை பார்த்தா அரக்கிரிக்க மாதிரி இருக்கான், ஆனா அலாட்டா இருக்கானே.
அதுக்கப்புறம் சாண்ட்ரா பார்த்துட்டு வந்து ஐயோ நம்ம பிளான்லாம் வே வேஸ்டா போயிருமே அப்படின்ட்டு மறுபடியும் வந்து அந்த பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வாட்டர் மெலன் மட்டும் எனக்கு பிரச்சனை இல்லை, வியானாவும் தான் பிரச்சனை. வியானா நேத்து என்ன பண்ணா, நான் சமைச்சு கொண்டு போனதை போய் கிரெடிட் போல அவ எடுத்துக்கிட்டா, நான் கேசரி வாங்கிட்டேன் அப்படின்னு ஸ்டார்ல அவ வாங்கிட்டா, எனக்கு ஸ்டார் கண்டிப்பா வேணும் அப்படின்ட்டு வந்து ரூட்டை மாத்தி விட்டு இப்ப வியானாவே வந்து இந்த இடத்த விட்டு காலி பண்ணு அப்படின்ட்டு பிளான் பண்ணி வந்து விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட வந்து புலம்பி தள்ளுவாங்க.
சோ நீங்களே அப்படியே ரிவல் பண்ணிட்டீங்க அப்படின்னா.
நார மூதேவி, உங்க அறிவிலி அறிவு. இவ்வளவு நேரம் ஒழுங்கா தான் பேசுன நீ.
விக்கல் விக்ரம் நேரடியா மூஞ்சில அடிச்சு வந்து, இங்க பாருங்க நீங்க சொல்ற காரணம் சரியில்லை, நானும் சரி நீங்க சொன்னதுக்காக நான் போய் வாட்டர்மெலன்ட்ட சொன்னேன், ஆனா அங்க சொல்றதுக்கே எனக்கு மனசு வரல. ஏன் அப்படின்னம்னா அவர் வேகமா போய் வேலை பார்க்க முடிக்காரு, அவர் இப்படி பண்ண முடிக்காரு அப்படி பண்றாரு, இதெல்லாம் ஒரு காரணமே கிடையாது, சோ நீங்க சொன்னதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்ட்டு வந்து விக்கல் விக்ரம் மூஞ்சில அடிச்சாப்புல வந்து சாண்ட்ராட்ட சொல்லிடுவாங்க.
ஏய், அவுட் அவுட்.
வாயிலடி வடக்கு மாச்சி வரைக்கும் போகுது.
நீ சமைக்காட்டி என்ன, நான் சமைக்க வைக்கிறேன் அப்படின்ட்டு வந்து கனிட்ட போய் கூப்பிடுவாங்க. கனி, சுபிக்ஷா, இனிமேல் நீங்க சமைக்கிறீங்க, நீங்க சமைச்சிட்டீங்க அவன் மூஞ்சில கறியை பூசுறோம், அதை விட பன்னெண்டு இருபது மடங்கு நம்ம சாப்பிடுறது சவால் விட்டு சீரியஸா சிங்கம் என்று கூறப்பட்டதே அப்படின்ட்டு விக்கல் விக்ரமே கிளம்பிடுவாருங்க.
நான் பாக்குற லெஃப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிக்கும்.
இந்த சண்டை போய்கிட்டு இருக்கல பிக் பாஸ் வேற இருந்து பாத்துக்கிட்டு இருந்தாரோ என்னமோ தெரியல. சரி சரி சண்டை நல்லா போய்கிட்டு இருக்கு, உனக்கு கொண்டு அந்த சண்டையை ஏத்தி விடுவோம், அந்த பிரியங்காவை உள்ளுக்கு அனுப்பிவிடுங்க அப்படின்ட்டு மிட் நைட் வந்து ரெண்டு மணிக்கு வந்து பிரியங்கா உள்ளுக்கு வராங்க. அப்போ வந்து அவங்களுக்கு பசிக்கும்ல அப்படின்ட்டு நேரா கிச்சன் போறாங்க. எனக்கு கொஞ்சம் பசிக்குமா இருக்கு, யாராவது சாப்பாடு பண்ணி தர முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து சப்பாத்தி பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
ஏன்னா பிரியங்கா வெளியே இருந்தா பாத்துட்டு வந்திருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்குவோம், ஏன்னா கிச்சன் வந்து க்ளோஸ்டுன்னு வேற போட்டிருக்காங்களா, சரி இந்த பிரச்சனையை பெருசாக்குவோம் அப்படின்ட்டு வந்து கேக்குறாங்க. அந்த இடத்துல வந்து வியானா சரி நான் செஞ்சு தரேன் மேடம் அப்படின்ட்டு வந்து மாவை பிரச்சனை செய்ய போவாங்க. உடனே வந்து சாண்ட்ரா வந்து ஏ நீ என்ன செய்யறது, நீ போ, நான் தான் வந்து ஹெட் செஃப்பா இருக்கேன்ல, அதனால நான் தான் பண்ணுவேன் அப்படின்ட்டு வந்து சப்பாத்தி செஞ்சு கொடுத்து அந்த இடத்துல பிரியங்காவை வந்து எல்லாரும் நல்லா குளிப்பாட்டிடுவாங்க. ஆனா இருந்தாலுமே வந்து வியானா இந்த இடத்துல அவங்க வந்துட்டாங்களே, நான் இதுக்கப்புறம் மான மரியாதை இழந்துட்டு இந்த கிச்சனுக்குள்ள இருக்க மாட்டேன் அப்படின்னு வெளியே போயிருவாங்க.
புடி எருமை.
நீ போடி,
நீ போடி.
வந்து சேர்ந்துருக்கு பாரு எனக்குன்னு.
சாண்ட்ரா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் இது டீமோட ஹெட் தானே, என்னால ஃபயர் பண்ண முடியும், என்னால வந்து வாட்டர் மெலனை தூக்கி வெளியே போட முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. கடைசியில வந்து இந்த சண்டை நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படியே விடிஞ்சு பாட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. கெஸ்ட் எல்லாம் ரம்யா ஜோட்ட என்ன பிரச்சனை வெளியில நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுக்குவாங்க. முக்கியமா வந்து வியானா வாட்டர் மெலன் இந்த கிச்சன்ல இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சாண்ட்ரா சொல்றாங்க அப்படின்னு வந்து கெஸ்ட் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க அந்த பிரச்சனையை. அதுக்கப்புறம் வெளியில வந்து வந்து எல்லாருமே யூனிஃபார்ம் போட்டுருவாங்க. ஆனா நம்ம சாண்ட்ரா அக்கா மட்டும் வந்து எந்த யூனிஃபார்மும் போட்டிருக்க மாட்டாங்க. உடனே அதை வந்து மஞ்சரி கேட்பாங்க, இந்த ஸ்டாஃப் மட்டும் ஏன் வந்து ட்ரெஸ்ஸே போடல, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு உடனே அந்த இடத்துல வந்து மேனேஜர் அசிஸ்டன்ட் மேனேஜர் இல்ல இல்ல அவங்க இந்த பதவி விட்டு விலகிட்டாங்க, அதனால வந்து அவங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு கேட்டு போயிருவாங்க.
கூடவே சுத்திரிய செவ்வால நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
எங்கெங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. இதா நீ சொல்லிட்டல்லப்ப.
அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் மேனேஜர் நம்ம பார்வதி இருக்காங்களே, அவங்க இப்ப பொறுமையும் சிகரமா மாறிட்டாங்க. அவங்க போய் சாண்ட்ராட்ட போய் வந்து கேக்குறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்கள்கிட்ட உள்ள அந்த யூனிஃபார்மை கொடுத்துருங்க. ஏன்னா இப்ப ஹெட் செஃப் இருக்காங்களா குக்கிங் டீம்ல, அது வந்து சாண்ட்ரா தான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா. இப்ப சாண்ட்ராக்கு பதில் வந்து நம்ம கனித்திரு மாறிட்டாங்க. அதனால கனித்திருக்கு வந்து அந்த மேல வந்து அந்த ஹேட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ் அதெல்லாம் போடுற மாதிரி வந்து அது வந்து சாண்ட்ராட்ட தான் இருக்கு, அதை எடுத்து கொடுக்க சொல்லுவாங்க. பார்வதி போய் சாண்ட்ராட்ட கேட்பாங்க. சாண்ட்ரா கொடுக்கவே முடியாது, நானே கஷ்டப்பட்டு சீக்கிரம் டாஸ்க்ல சண்டை இழுத்து வச்சிருக்கேன், உங்கள்ட்ட வந்து சமாதானப்படுத்துவேனா, அது நீ தான் முக்கிய டார்கெட் அப்படின்னு வந்து பார்வதிட்ட வந்து எகத்தலாம பேசுவாங்க.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
பார்வதி வந்து ஓ அப்படியா, உங்களால பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேமராட்ட போய் வந்து மக்களே பாத்துக்கோங்க, பிக் பாஸ் பாத்துக்கோங்க, இந்த அம்மா வந்து வேலை செய்ய முடியுது அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு கொடுத்துருவாங்க. இதோட சாண்ட்ரா விட்டுருவாங்களா? இந்த பிரச்சனையை வந்து ஸ்டாஃப்ட மட்டும் வந்து டீல் பண்ணக்கூடாது, இன்னும் கெஸ்ட் டைம் டீல் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து கெஸ்ட்ட பிரியங்கா வந்து சாண்ட்ராவோட டவலு அந்த பெட் அதெல்லாம் யூஸ் பண்ணிருப்பாங்க. அதுல உள்ள அந்த டவலையும் பெட்ஷீட்டையும் எடுத்து கொடுத்துருங்க, நான் தான் வேலையை விட்டு டைம்ல என்னோட இதை கொடுங்க அப்படின்ட்டு வந்து பிரியங்கா காது படையே வந்து சாண்ட்ரா கேட்பாங்க.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
இதை கேட்டவனே பிரியங்கா என்ன அவங்க சொல்றாங்க, அப்பனா எங்களுக்கு யூஸ் பண்ண டவலா கொடுக்குறீங்க, ஜஸ்டா உள்ளுக்கு வந்திருக்கோம்ல, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து பிரியங்கா கேட்க உடனே வந்து எல்லாருமே பதறி போயிட்டு என்னது நாங்க அப்படிலாம் யூஸ் பண்ண டவல்லாம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து, ஏன்னா பிரவீன்ராஜ் தான் கொடுத்துருப்பாப்ல. பிரவீன்ராஜ் என்ன சொல்லுவாங்க, எனக்கு வந்து மேல இருந்து அதாவது சுபிக்ஷா தான் கொடுத்தாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. கடைசியில வந்து உங்களுக்கு வந்து யாரும் யூஸ் பண்ணாத டவல் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா பிரியங்காவும் மஞ்சரியும் வந்து இல்ல இல்ல நீங்க யூஸ் பண்ண டவல் தான் கொடுத்துருக்கு, ஏன்னா அதுல சாண்ட்ரான் பேர் எழுதிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இந்த இடத்துல சாண்ட்ரா இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா தும்முவாங்க. தும்மு விழுது அப்படியே சளி பிடிக்கிற மாதிரி மூக்கெல்லாம் நோண்டிட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கு ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்கா இருக்கும். ஆஹா இவளுக்கு ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கு, தடும முடிச்சிருக்கு, இதே இது வந்து நம்மள இந்த கோல்டு வந்து நம்மளுக்குமே ஒட்டிக்குமே அப்படின்ட்டு வந்து ஒரு மாதிரி அருவருப்படுவாங்க. அப்பனா வந்து நீங்க வந்து எனக்கு யூஸ் பண்ணதான் கொடுத்தீங்கன்னு மறுபடியும் சண்டை போடுவாங்க. எல்லாருமே வந்து இல்ல இல்ல இது வந்து கெஸ்ட்டுக்கு தான் வந்தது, அவங்க இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து பிரியங்காவையும் மஞ்சரியும் நம்ப வச்சிருவாங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அதுக்கப்புறம் ஐயோ கெஸ்ட் இன்னும் சமாதானம் ஆயிட்டாங்களே, இன்னும் பிரச்சனை தீவிரப்படுத்தணுமே அப்படின்ட்டு சாண்ட்ரா வந்து போட்டு கொடுக்காங்க. நேற்று கிச்சன்ல வந்து கெஸ்ட்டுக்கெல்லாம் வந்து சமைக்கும் போது வந்து சட்னி செய்யல, அதுல ஒரு முடி விழுந்திருக்கும். அதை வந்து வியானா எடுக்க சொல்லியிருப்பாங்க. ஆனா வந்து மத்த எல்லாருமே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த முடி எடுத்துட்டோம்னா நிறைய சட்னி வேஸ்டா போயிடும், அதெல்லாம் வேண்டாம் அப்படியே சும்மா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாம் சொல்லியிருப்பாங்க. உடனே உங்களுக்கெல்லாம் முடியில போட்ட சட்னி தான் நீங்க சாப்பிட்டீங்க, இதெல்லாம் எப்படி என்ன அப்படின்ன உடனே
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
பிரியங்காவுக்கும் மஞ்சரிக்கும் கோவம் வந்துடும். என்னது இப்படியா, ஒரு மாதிரி வந்து அசிங்கப்படுத்தி தானே நம்மளுக்கு சாப்பாடுலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்குள்ளே கெஸ்ட்டுக்குள்ளே பேசிக்குவாங்க.
அசிங்கமாய் போச்சு குமார்.
ஏன்னா சாண்ட்ரா அந்த எனக்கு வந்து நியாயம் கிடைக்கல அப்படின்னம்னா நான் வந்து உங்களை மட்டும் வந்து தாக்க மாட்டேன், கெஸ்டே தாக்குவேன் அப்படின்னு சாண்ட்ரா சொன்ன உடனே பார்வதி இருந்துகிட்டு இங்க பாருங்க, மைண்ட் your words, உங்க லாங்குவேஜே சரியில்லை, அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தாங்க. இதை கேட்டுட்டு
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான்.
அப்ப எல்லாருமே சண்டை போடுறாங்க. என்னது கெஸ்ட் இருக்கையிலே சாண்ட்ரா வந்து ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ன உடனே அந்த இடத்துல திவ்யா கணேஷ் நேத்து இப்படித்தானே வந்து ஒரு இந்த டீம்ல ஒருத்தர் வந்து கெஸ்ட் இருக்காங்க அமைதியா பேசுங்க அப்படின்னம்னா கெஸ்ட் போனா போகட்டும், அதை பத்தி நான் கவலைப்படணும்னு ஒருத்தர் என்கிட்ட சண்டைக்கு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. உடனே அந்த இடத்துல வந்து பிரவீன் வந்து அப்படி யார் உங்கள்ட்ட சொன்னா அப்படின்னா அவர் பக்கத்துல எனக்கு கேரு ஆனா சொல்ல முடிக்காரு அப்படின்ன உடனே அந்த இடத்துல வந்து நம்ம துஷார் ஒத்துக்காரு, ஆமா நான் தான் சொன்னேன். திவ்யாவுக்கும் துஷாருக்கும் சண்டை வந்துடும். நீங்க என்ன யோக்கியமா திவ்யா, என்ன கத்து கத்துனீங்க, வந்த உடனே டிசிப்ளின் இருக்கணும் அது இருக்கணும் நீங்களே மக்கள் பாக்குறாங்கன்னு சொன்னீங்களே, இப்ப நீங்க என்ன பண்ணிக்கிட்டீங்க, கத்தி ஒரு மாதிரி அசிங்கமா பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை வந்துரும்.
கையில அடிச்சா பத்தாதுடா, செருப்பு கழட்டி அடிக்கணும்.
பார்த்த நம்ம தீபக்கு இதெல்லாம் பார்க்க ஒரே டிஸ்கஸ்டிங்கா இருக்கு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், இங்க இருக்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு ரூமுக்கு போய் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அதோட முடியுமா பிரியங்காவுக்கும் மஞ்சரிக்கும் சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட் வந்து அந்த இடத்துல சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் நம்ம சாண்ட்ரா வந்து இன்னும் பிரச்சனை பெருசாக்குவோமே அப்படின்ட்டு அங்கேயும் போய் தும்மிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்னீசிங் அதெல்லாம் வந்து சாப்பாடுல விழுந்திருக்கும் போல, எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு மஞ்சரி தள்ளி விட்டுருவாங்க.
டேய் என்ன இலவிடாது.
இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த பிக் பாஸ் என்ன இப்போதைய மேனேஜர் விக்கல்ஸ் என்ன இப்படி நடந்துட்டு இருக்கு, என்ன கேட்க போறீங்க, இல்ல உங்க முடிவு என்னதான் எடுக்க போறீங்க, கெஸ்ட்டை வச்சுட்டு இப்படி அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. பிக் பாஸ் வந்து கெஸ்ட்டே மன்னிப்பு கேட்டுருவாங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்ததுக்கு நான் உங்கள்கிட்ட சாரி கேட்கிறேன். சாண்ட்ராட்ட வந்து காம்ப்ரமைஸ் ட்ரை பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா என்ன சாண்ட்ரா என்ன உங்களுக்கு பிரச்சனை, இங்க எத்தனை பேர் வந்திருக்கோம்ல அப்படின்னா சாண்ட்ரா வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் எனக்கு பிடிக்கவே இல்லை, அவங்க கிட்ட இருந்து தப்பா பேசிக்கோனே பார்வதி பழைய பார்வதி வந்துட்டாங்க. இங்க பாருங்க நான் அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து நான் பொறுமையா போய்கிட்டு இருக்கேன், அதனால இந்த ப- ப- பதவியை மாத்த சொல்றேன், ஏன்ட்ட சொல்லாதீங்க, என்னால மாத்த முடியாது அப்படின்வாங்க. விக்கல் சுக்கரமும் கேட்டு மாத்த முடியாதுன்னா விக்கல்
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சுக்கிரமே உடனே வந்து நான் வந்து இந்த பதவியை திறக்கிறேன், என் மக்களுக்காக நான் இதை செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மேனேஜர் பதவி வேண்டாம், ஒரு ஹேரும் வேண்டாம், இவங்களுக்கு இடையில வந்து நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எந்த கிரெடிட்டும் எடுக்காம எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தேன், கடைசியில இப்படி பண்ணிட்டீங்களாடா. ஒரு பக்கம் விக்கல் சுக்கிரம் தன்னை அழுது பயங்கரமா புலம்புவாங்க, அந்த பக்கம் உள்ளுக்கு போய் நம்ம தீபக் ஒரு பக்கம் அழுகிறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டேய் இந்த பிக் பாஸ் வீடு எப்படிப்பட்ட வீடு, எப்படிப்பட்ட கண்டஸ்டன்ஸ் எல்லாம் இருந்தது, எவ்வளவு டாஸ்க் எல்லாம் பண்ணிருக்கோம், இவங்க இப்படி கூமுட்டைகளா வந்துட்டு ஒண்ணும் புரிய முடியல அப்படின்ட்டு அவர் ஃபீல் பண்ணி அழுவாங்க. என்ன ஆனா
என்னால முடியலடா.
சாண்ட்ரா வந்து கண்டஸ்டன்ஸா வச்சு செஞ்சது சரிதான், ஆனா கெஸ்டெல்லாம் எதுக்கு வச்சு செஞ்சாங்கன்னு தான் தெரியல. சரி ஓகே, கடைசியில என்னன்னா சீக்ரெட் டாஸ்க்னு சொல்லி முடிச்சிருவாங்க, அதானே நடக்கும். சரி பிக் பாஸ் கடைசியில என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேப்டனை மாத்துங்க அப்படின்னா உடனே எல்லார்ட்டையும் வந்து ஓட்டு கேக்குறாங்க. கடைசியில எல்லாம் சபரி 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 சபரின்ட்டாப்ல. சபரி ஆ ஓகே நான் ஏத்துக்கிறேன், நான் வந்து சூப்பரா பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சாண்ட்ராவோட கோரிக்கை என்ன, வாட்டர் மெலன் வந்து கிச்சன்ல இருந்து மாத்தணும். அதை வந்து நம்ம சபரி வந்து எப்படி சூப்பரா பண்றாரு அப்படின்னா, என்ன வாட்டர் மெலன் என்ன உங்களுக்கு ஒரு ஸ்கோப் கொடுக்குறாப்புல ஒரு டாஸ்க் கொடுக்குறேன்னு, நான் ஒரு இந்த குட் லக் ஸ்டாச்சு ஒரு நிக்னம்ல அது நீங்க கொடுங்க அப்படின்னா உடனே ஃபர்ஸ்ட் மாட்டேன்னு தான் சொல்லுவாரு. இருந்தாலும் சபரி என்ன எனக்காக பண்ணுங்க, இந்த வீடு வந்து அந்த டாஸ்க் சூப்பரா ஹிட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க கண்டிப்பா இதை பண்ணித்தானே ஆகணும் அப்படின்னு வந்து வாட்டர்மெலனை கொஞ்சம் உயர்த்தி பத்தி ஒத்துக்க வச்சுக்குவாரு. அதுக்கப்புறம் கெஸ்ட்டை கூப்பிட்டு கெஸ்ட்டை ஒரு ரெண்டு ஸ்டாரை கொடுத்துருங்க, அதே மாதிரி இந்த வீக்ல என்ன ஃபீட்பேக் நடந்தது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. மொத்தம் ரெண்டு ஸ்டார் யார் அவங்க இந்த ரெண்டு ஸ்டாரும் அடுத்த வாரம் வந்து கேப்டன் பதவியில வந்து கலந்துக்கலாம். அந்த ரெண்டு ஸ்டார் யாரு கொடுக்காங்க, ஒன்னு பிரவீன் கொடுத்தாங்க, ஒன்னு சபரி கொடுத்தாங்க. சபரி ஸ்டாச்சுவா நல்லா ஒர்க் பண்ணா, பிரவீனும் வந்து கன்சிஸ்டன்சியா ஒர்க் பண்ணாங்க, நல்லா எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணீங்க, கன்சிஸ்டன்சியா கொடுத்த ஒர்க் பண்ணது வந்து இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருவாங்க. இவ்வளவுதாங்க இந்த முப்பத்தி ரெண்டாவது நாள் ஷோ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கயாசா தான் இருந்தது, எதுவுமே வந்து கிளாரிட்டியாலாம் இல்ல. ஆனா எப்படியோ சாண்ட்ரா வந்து இந்த சீக்ரெட் டாஸை வெற்றி பெற்றாங்க, அது சந்தோஷம் தான். ஆனா வந்து வந்த கெஸ்ட் எல்லாம் இப்படி அழுக வச்சிருக்க கூடாது. அதுவும் தீபக் இந்த பிக் பாஸ் வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான கேப்டன் அப்படின்னு வந்து பிக் பாஸ் பாராட்டெல்லாம் செஞ்சிருப்பாரு, அவங்களையும் கடைசி அழுக வச்சுட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சரி இது வந்து பிக் பாஸோட டாஸ்க்னாலதான் சாண்ட்ரா கடைசி இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் சில இடத்துல நிறைய வன்மத்தையும் கொட்டிட்டாங்க அப்படிங்கறதான் வந்து நம்மளோட கணக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.